ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்க்குறீங்களா? இது நம்மளோட day one challenge, bounce back thirty days சேலஞ்சோட இது ஃபஸ்ட்டு டே. ஸோ வெந்தயத்தில் அவ்வளோ நன்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டர் சொன்னாங்க. ஃபாரினர்ஸ்லாம் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணாராம். அதில் ஃபாரினர்ஸ் வந்து அதோட மருத்துவ குணம் அவ்வளோ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சுகருக்கு மெயின்லி ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு, நமக்கு தான் அதோட அருமை தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சரி டெய்லி வெந்தயம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேற்றே ஊற வச்ச வெந்தயத்தை அதை நல்லா கொஞ்சம் வா தண்ணியை வார்ம் பண்ணி குடிச்சிட்டு அதையும் சாப் மென்று சாப்பிட்டுச்சு. அப்புறம் நேற்றுக்கு என்னென்ன சாப்பாடுன்றதை மெனு எழுதிக்கிட்டேன். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா ராகி தோசை, மின் சட்னி, அப்புறம் ஃப்ளாக்ஸீட் இட்லி பொடி. மிட் மார்னிங் ஒரு கோவா எடுத்துக்கிட்டேன். ஸோ மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு கொஞ்சமாக ரைஸ் போட்டு நிறையா தால் ஊற்றி வெண்டைக்காய் நிறையா வச்சு சாப்பிட்டேன். ஸோ இது நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஆம்லா ஜூஸில் சியா சீட்ஸ் ஊற வச்சு அதையும் எடுத்துக்கிட்டேன். நைட்டு போகா போகா எங்கள் அம்மா எக்ஸ்பர்ட்டு போகா பண்ணுறதுல, மத்திய பிரதேஷ் ஃபேமஸ் இந்த போகா. இது வந்து நம்மளோட மாப்பிள்ளை சம்பா அவுள் அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது வந்து பன்னீரோடு சேர்த்து பண்ணியிருந்தேன். வெந்தயம் ஊறப்பட்டது. Thank you.